வீரத்தமிழ் வடமாடு பேரை விதிமுறை பின்பற்றி விளையாடுங்க. Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் ஏ புனவாசல் கபாடியினுடைய கதாநாயகர் ஜீவா பிரதர் சார்பாக காளிகருப்பர் துணையோடு குருப்புலி சுப்பிரமணிய தேவர் அவரது எஸ்பி கில்லர் காலை. அந்த காலையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் மாவீரன் மருது நினைவாக வாகுடி பாலதண்டாயுதர் சுவாமி துணையோடு VG Spartans நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு மாட்டிட உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அண்ணே, அந்த கரையில டாடா ஏசில மாடு கொண்டு வரக்காக வழி விட்டுருக்கு. அதுல வண்டி பைக்கில் நிப்பாட்டாதீங்கண்ணே. தயவு கூர்ந்து அந்த கம்மாக்கில் இறங்கி நிப்பாட்டிக்கிறங்க. வர்ற வழிக்கு இடையூறு படுத்தாதீங்க. தயவு கூர்ந்து சீட்டி அடிங்க. காவல்துறையினுடைய அன்பான வேண்டுகோள், அந்த பாதையில யாரும் டூ வீலர் நிப்பாட்டிடாதீங்க தயவு செய்து. இங்கே மஞ்சட்டு பார்க்குற யாபகத்தில் ஆணு நிற்காதீங்க. பின்னாடி அங்கே பைக்கு இருக்கு நிற்கிதான்னு பார்த்துக்கிறங்க. அப்பப்போ போய் ஒரு மஞ்சட்டிலே ரெண்டு மூணு பைக்கு காணாமல் போயிடுது. டிவி கட்டல, அதனால தூக்கிட்டு போயிட்டா, அவ்வளோதான். சீட்டி அடியுங்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை குருப்புலி எஸ்பி கில்லர் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளை எதிர்கொள்வோம், வென்றிடுவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் மாவீரன் மருது நினைவாக வாகுடி பால தண்டாயுதபாணி சுவாமி துணையோடு VG Spartans நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விட,
சத்தமில்லா ஆட்டம் ஈறு குலைந்து ஏங்க,
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்ற, நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
ஆட்டங்கள் புதிதல்ல. எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் மார்தட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மண் மணக்கின்றது.
காக்கூர் வட மஞ்சு விரட்டு நிகழ்ச்சியிலே காலையும் துடி துடிக்கின்றது.
துடிதுடிக்கின்ற காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
துடிப்பான ஒன்பது கல்லூரி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது கல்லூரி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
பசும்பொன் ஊ முத்துராமலிங்க தேவருக்கும் வடலூர் வள்ளலாருக்கும் ஒரு பிணைப்புண்டு.
ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி மூணு அக்டோபர் ஐந்து அன்று தென்னார்காடு மாவட்டம் மருதூர் கிராமத்திலே ராமையா பிள்ளை சின்னம்மை தம்பதிக்கு ஒரு குழந்தை பிறந்தது. அந்த குழந்தைக்கு ராமலிங்கம் என்று பெயரிட்டனர். மருதூர் ராமலிங்கம் மறைந்து முப்பத்தி நாலு ஆண்டுகள் முடிந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு அக்டோபர் முப்பது அன்று ராமநாதபுரம் மாவட்டம் பசும்பொன் கிராமத்திலே உக்கிரபாண்டிய தேவர் இந்திராணி அம்மையார் தம்பதிக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. அந்த குழந்தைக்கு பெற்றோர் முத்து ராமலிங்கம் என்று பெயர் சூட்டினார். மருதூர் ராமலிங்கம் தனக்கென தனி வழி கண்டு அதன் வழி நடந்து அளப்பரிய சாதனைகளை திகழ்த்தி வள்ளலார் என்ற பெயர் பெற்றது. ஐம்பத்தோராம் வயதிலே மறைந்தார். பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் புதுவழி கண்டு அதன்படி கடந்து துணிந்து நடந்து வியந்ததற்கு சாதனைகளை புரிந்து பசும்பொன் தேவர் என்று புகழ்பட்டு ஐம்பத்தி ஐந்தாம் வயதில் மறைந்தார். மருதூரிலே பிறந்தார் ராமலிங்கம், பசும்பொன்னிலே பிறந்தார் முத்துராமலிங்கம். இவருடைய பெயரில் ராமலிங்கம் இடம் பெற்றதும் இவருக்கு அக்டோபர் மாதத்தில் பிறந்து ஏழு மாத குழந்தையாக இருக்கும்போது மருதூர் ராமலிங்கம் தந்தையை இழந்தார். ஆறு மாத குழந்தையாக வளர்ந்து வளர்ந்த போது பசும்பொன் முத்துராமலிங்க தாயை இழந்தார். இருவர் வாழ்விலும் அமைந்தது எதிர்பாராத ஒன்றாகும். அதுபோன்ற இருவர் வாழ்விலும் பல்வேறு நிகழ்வுகளை ஒத்திருப்பது அவர்களின் சிறப்பாகும். அவற்றில் ஒரு சிலவற்றை மட்டும், புலியை பார்த்தால் தேவர் யாபகம், மயிலை பார்த்தால் தேவர் யாபகம், அவர்களை பார்த்தால் தியாகிகள் யாபகம், அவரை படித்தால் தேசிய யாபகம். ஜொலிப்பது என்று முத்தாகும், ஜெயிப்பது என்றும் ராமனாகும், ரசிப்பது முத்தமிழ் லிங்கமாகும். மூன்றுமே சேர்ந்தது முத்து ராமலிங்கமாகும். தேசியம் என்பது ஒரு பக்கம், தெய்வீகம் என்பது மறுபக்கம். இதுவே அவரது பக்கம். இன்றே சேர்வோம் அவர் பக்கம். பாரத நாட்டின் தந்தை காந்திஜி, பாரத நாட்டின் தலைவர் நேதாஜி, இருவர் சிந்தனை கொண்ட தேவரே, இதயமறை இனிப்பவரே. பசும்பொன் தந்த முத்து பைந்தமிழ் நாட்டின் சொத்து, தேவர் சொன்ன கருத்து தினமும் நெஞ்சில் நிறுத்து என்பதற்கு இணங்க மறவர் சீமையிலே காக்கூர் மண்ணிலே இரண்டாம் ஆண்டு மாபெரும் வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயம் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்டம் ஏ புனவாசல் கபாடியினுடைய கதாநாயகர் ஜீவா பிரதர் சார்பாகவும் காளி கருப்பர் துணையோடு குருப்புலி சுப்பிரமணிய தேவர் அவரது எஸ்பி கில்லர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக ஆறு நிமிடங்கள் முடிவடைந்து விட்டது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா ஒன்பது வீரர்களா, கட்டுடல் வேணியா, கருமை நிற நாயகனா? ஞாயிற்றுக்கிழமை விஜய் டிவியிலே கலக்க போவது யாரு? இந்த புண்ணிய பூமியா காக்கூர் மண்ணிலே வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவதியா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே,
வீசும் காற்றில் உன் மேனி அசைய,
தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய,
ஏழு நிறத்தில் சூட்டிய வடக்கையர் உன்னை பின்தொடர,
விதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள, மூளையை முறுக்கேற்றி
மேனியை சூடேற்றி உச்சி வெயிலால் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி,
உன் திமிலுக்கு திமிர் நான் தான் என்று ஆடுகின்ற காளையா,
காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஈட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா?
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகன். இந்த வர்ற அந்த பயலுக பண்ற வேலையா? ஏன்டா மண் இருக்கிறது பிடிக்கலையா, இல்ல உனக்கு பிடிக்கலையா?
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்க. மண்ணு பயலுகடா கொடூரமா. சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க, வெல்ல போவது யார்?
வெல்வது யார்? காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காளையா?
பெண்கள் குலவையிட்டால் காளை சதுராடு.
ஆண்கள் விசிலடித்தால் மாட்டுப்படி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
காக்கூர் மண்ணிலே வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
பெண்களின் விசில் சத்தமா, ஆண்களின் குலவை சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
ஆண்கள் சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட இருக்கின்ற வீரர்களா? வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம்,
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டா.
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவு விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு.
ஆட விட்டு ரசிப்பதான் வட மஞ்சு விரட்டென ஒரே நோக்கத்தோடு கை தட்டுங்க.
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருங்களமெல்லா வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா. மாட்டினுடைய உரிமையாளர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்தே நிமிடம்.
அன்னதானத்தில் கலந்து கொண்டிருக்கின்ற அன்பு உள்ளங்களுக்கு அன்பான வேண்டுகோள். மாடுபிடி வீரர்கள் கொஞ்சம் வராலாம், கொஞ்சம் அவங்களுக்கு கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. அன்னதானம் தானத்திலே சிறந்த தானம் கண் தானம், கண் தானத்துக்கு சிறந்தது இரத்த தானம், இரத்த தானத்துக்கு சிறந்தது அன்னதானம், மூன்று தானத்துக்கும் சிறந்தது நிதானம். அங்கே பழுமாறக்கூடிய அன்பு உள்ளங்கள் இந்த மாடுபிடி வீரர்களை மாட்டினுடைய உரிமையாளர்களுக்கு கொஞ்சம் நிதானமாக வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள். அங்கு உணவு அருந்த சென்றக்கூடிய பொதுமக்கள் கொஞ்சம் அந்த வீரர்கள் வந்தாங்கன்னா கொஞ்சம் வழி விடுங்க. ஏன்னா அவங்க வந்து விளையாடணும். தயவு கூர்ந்த.
சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி சொல்லி தீர்த்தாலும் சொந்தமன் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க
மறவர் நாடு மண்ணுதா எங்க ஊரு. காக்கூர் கிராமத்தில் அருள் வலித்துக் கொண்டிருக்கின்ற வாரணாசி அம்மன் முளைப்பாரி உற்சவ விழாவை முன்னிட்டு சீரோடும் சிறப்போடும் எழுச்சியோடும் இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை நடத்தி கொண்டிருக்கின்ற மறவர் சீமையிலே மங்கா புகழ் கொண்ட காக்கூர் கிராமத்தார்கள், இளைஞர்கள், வெளிநாடு வாழ் உள்நாடு வாழ் நண்பர்களுக்கு இந்த தருணத்திலே கோடான கோடி நன்றிகளை உருத்தாக்கி காக்கூர் பயலுகடா கொடூரமா சீட்டி அடியுங்கள்.
கைதட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீட்டி நீங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி தீர்த்தாலும் சந்தமன் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க
காக்கூர் சீமை மண்ணுதா எங்க ஊரு,
வாரணாசி அம்மன் அருளால் ஆடுதுவாறு திருத்தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிற்கிறவார் பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திறன் கொண்ட காளையா,
திறமை கொண்ட வீரர்களா, கை தட்டுங்கள், வெல்ல போவது யார்?
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்? காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது கல்லூரி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து காலையில் கழுத்திலே திணித்து உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான். ராவணின் வில்லுக்கு ஈடாகும் காளையா, இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா? நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா, இல்லை நீ என்னை முற்ற வந்த தெய்வமா? புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா, அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்கள் வெறித்தனமான ஆட்டமா? யாரென்று புறத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். இடியா புயலா எரிமலையா தீ பிளம்பா வெடிச்ச வெடியா மின்னல் கொடியா படை முரசா, எத்தனை இன்னல்கள் வந்தாலும் கைகால் நரம்பு வலுவேற்றி மண்ணெடுத்து கை தேய்க்க, வாளெடுத்து கால் தேய்க்க, கொம்பை தொட்டு உடல் தேய்க்க, திமிலை தொட்டு முகம் தேய்க்க துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே நாடு போட்டும் நமதாட்டம் நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டம். மூத்தோர் முன்னிற்க, இளையோர் கை கோர்க்க, வரலாறு வேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு, அந்த மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பி வைத்த தாய் தந்தையர்களுக்கு, வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடி அனைத்து தாய்மார்களுக்கு இன்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கொடான கோடி ஜல்லிக்கட்டு ரசிக பெருமக்கள் நன்றி கடன்களை வெறுத்தாக்கி தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் ஏ புனவாசல் குருப்புலி சுப்பிரமணிய தேவர் அவரது கில்லர் காளை. அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வாகுடி V G Spartans நண்பர்களும் மிக துடிப்பட்டு வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடம். லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்தே நிமிடம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரபோசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கம் ஊக்கம் வள்ளி தந்திட வெற்றி பரிசினை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடு, ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள். இந்த மண்ணிலே வெல்வது பெண்களின் குலவை சத்தமா? உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கே நிமிடம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவோசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கம் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா? இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக சிவகங்கை மாவட்டம் மருதிப்பட்டி மருது ஐயனார் துணையோடு மருதன் மீனாளர் காலை வாடிவாசல் கொண்டு வந்திருக்க. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் சாத்தனூர் தர்மமுனீஸ்வரர் குழு வீரர்கள் கொஞ்சம் பேர் இந்த வாடிவாசலுக்கு வந்துருங்க. இப்ப சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? ஒரு காளையா ஒன்பது வீரர்களா? உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்றே நிமிடம். லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்றே நிமிடம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். ஞாயிற்றுக்கிழமை விஜய் டிவியிலே கலக்க போவது யாரு? இந்த புண்ணிய பூமியாம் காக்கூர் மண்ணிலே வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். வெல்வது யார், வெல்ல போவது யார்? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? ஒரு காளையா ஒன்பது வீரர்களா? கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா? உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டே நிமிடம்.
ஜோர கைதட்டுங்கள், சீட்டிடுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், ஜோர கைதட்டுங்கள், சீட்டிடுங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஜோர கைதட்டுகள் சீட்டிடுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க,
உங்களது கரவோசை.
வீரர்களை ஊக்க மருந்து மாட விட்டுருங்க.
சிறப்பான ஒரு ஆட்டம். மாட்டை விட்டுங்க, சேஃபா இறங்க.
சேப்பு சேப்பா இறங்கிக்கிறங்க தம்பி.
பதினெட்டு நிமிடம் முப்பத்தி ஐந்து வினாடிகள். சிறப்பான ஒரு ஆட்டம். அண்ணே கொஞ்சம் விரைந்து வாங்கனே. மருதிப்பட்டி ஸ்ரீ மருத ஐயனார் துணையோடு மருதர் மீன.